அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai டுடே எபிசோட் கோவிலில் கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. சேரனுமே ரொம்ப அழகாக ரெடிட்டு வந்து உட்காந்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு பதட்டத்தோடு தான் இருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பயத்தோடயே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. சோழன் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிடும் இல்லைங்க, கண்டிப்பாக முடிஞ்சிரும்ன்றாங்க. இன்னும் கார்த்திகாவை காணோம், அண்ணனை காணோம். இங்கே பாருங்க, பல்லவனி பாண்டியனி அண்ணனை கூட்டிகிட்டு சொல்லியிருக்கா. கார்த்திகாவுமே ரெடியாகி வந்துடுவாங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றாகாது, தைரியமாக இருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை பாருங்க அண்ணன் வந்துட்டாருன்றாங்க. வேஷ்டி சட்டெல்லாம் போட்டு வராங்க. அண்ணன் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கார்த்திகை வந்துருவாங்கன்றாங்க. அண்ணன் இந்த கெட்டப்பில் சூப்பராக இருக்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சோழன் சொல்கிறாங்க. கார்த்திகாவுக்கு ஃபோன் கால் ட்ரை பண்ணுறாங்க, போகிறதில்ல. சோழன் என்ன ஆச்சு, ஃபோன் கால் ட்ரை பண்ண போல், வீட்டில் யாராச்சும் இருப்பாங்க, சமாளிக்கணும்ல, அது கொஞ்சம் பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் நிலான்றாங்க. ஏதாச்சும் பிரச்சனையா, வந்துடுவீங்கல்ல, எல்லாருமே கோவிலில் ரெடி, ஆ வந்துடுற, அம்மா இருக்காங்க, அதை கொஞ்சம் பார்த்துட்டு நான் வந்துடுறேன்றாங்க. சரி சேர மாமா வந்துட்டாரு, மாப்பிள்ளை கெட்டப்பில் சூப்பராக இருக்காரு, எல்லாம் ஏற்பாடும் முடிச்சு, நீங்கள் வந்ததும் தாலி கட்ட வேண்டியதுதான், ஆனால் வந்துடுற நிலான்றாங்க. நீங்கள் பயப்படாதீங்க, சரி பார்த்து பத்திரமா வாங்க, வரும்போது சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துகிட்டு வாங்க, ரிஜிஸ்டர் பண்ணும், சரி ஓகேன்றாங்க. இல்லை சூப்பருங்க, ஏன்னா நீங்கள் உஷாராக வந்து சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டீங்க. ஆமாங்க, நான் பண்ண தப்பை வந்து யாரும் பண்ணிடக்கூடாது, ஏன்னா அதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறேன். இப்போ என் அப்பாங்க அது இல்லாத மாதிரி ஒருத்தரையாக கிழிச்சு போட்டுட்டாங்க, அந்த நிலமை கார்த்திகாவுக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் அப்படி சொன்னேன். சூப்பர் தாங்கன்றாங்க. அப்புறம் கார்த்திகா புடவையெல்லாம் கட்டி அவங்களுடைய நகையெல்லாம் போட்டுக்கிறாங்க. அம்மாவுடைய கண்ணில் மண்ணு தூவிட்டு எப்படி போகிறதுன்னு தெரியலன்னு யோசிப்பாங்க. அப்போ அத்தை நான் தெரு வரைக்கும் போயிட்டு வரேன், அவளை பார்த்துக்கோங்க, அவளை வெளியே இது அனுப்பிட்டு போகிறீங்க சரிங்களா, ஆ சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. ச்சே போகிறம்மா வாயை மூடிட்டு போகலாம்ல, இப்படி வேறு சொல்லிட்டு போகுது இந்த கிழவி வேறு அனுப்புதோ இல்லையான்ட்டு யோசிச்சுட்டு வெளியே வருவாங்க. பாட்டி நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன். ஏன்டி காலையில் கோயிலுக்கு போன மாதிரி இருக்குது? நான் காலையில் போகல பாட்டி, அது நேற்று போனது, இப்போ போயிட்டு வரணும், நான் வேண்டுதல் வச்சிருக்கு, விளக்கு போடணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் அம்மா வந்து சொல்லிட்டு போ, உன் அம்மா எங்கேயும் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா. பாட்டி நான் போயிட்டு வந்துடுறேன், அதெல்லாம் வேண்டாம், உட்காரடி அப்படின்னுவாங்க. உட்காடுறாங்க. இப்போ ஒரு சூப்பர் ஐடியா தோணுது கார்த்திக்கு. அவங்களுடைய அத்தைக்கு சீரியலை போட்டு விட்டுருவாங்க. மகாராஜா சீரியல் போட்டு விட்டதும், ஏ இது சீரியல் என்னாச்சு, இது நேற்று சீரியல் பாட்டி நீ பார்க்கலன்னு ஃபீல் பண்ணல, இது ரொட்டேட் போட்டுருக்காங்க பார்க்குறியா, நான் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படியா சரின்ட்டு டிவி இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கும்போது உடனே கார்த்திகை தான் சரியான நேரம் அப்படியே பின்வாசல் வழியே போகிறாங்க. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா ஃபோட்டோவை பார்த்து ரொம்பவே சாரிம்மா, கண்டிப்பாக சேர்மாமா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அவங்களுடைய அம்மா வந்துடுறாங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. விடுமா, எங்கடி போகிற, என்ன எனக்கு கண்ணில் மண்ணை தூவிட்டு போறியா, சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துட்டு எங்கடி போகிறேன்னு சொல்லிட்டு அடிச்சு உள்ளே இழுத்துட்டு போகிறாங்க. கோவிலெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஐயருமே டைம் ஆயிடுச்சுன்னுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வந்துருவாங்களே வந்துருவாங்க, கவலைப்பட வேண்டாம்னு சமாதானப்படுத்துறாங்க. இந்த சேரமாமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு உங்களுடைய அம்மா அடிச்சிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்கா.